ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாம்பியன் டிராபி தொடருக்கான அந்த பதினைந்து பேர் கொண்ட அணியை பார்த்துட்டோம். அதே போல இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று ஒரு நாள் தொடருக்கான அணியும் பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. சாம் சாம்பியன் டிராஃபில பங்கு பெற்ற அந்த வீரர்கள் தான் இந்த ஒரு நாள் தொடருக்கும் அறிவிக்கப்பட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு மாற்றம், ஒரே ஒரு பவுலருக்கு மட்டும் ஓய்வு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அது ஏன் அப்படின்னா, காயத்துல இருந்து இன்னும் முழுமையா குணமடையாத காரணத்தினால அவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பார்த்தீங்கன்னா நேரா சாம்பியன் டிராஃபிக்கு வந்துருவாராம். அவருக்கு பதிலா இந்த ஒரு வீரருக்கு இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், அப்புறம் ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆல் ஃபாஸ்ட் பவுலர்களாக முகமது சமி, ஹர்தீப் சிங் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு பும்ராவுக்கு பதிலாக ஹர்திஸ் ராணாவுக்கு இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே ஒரு பவுலரை மட்டும்தான் சாம்பியன் டிராபி தொடரில் இருந்து சேர்க்கப்படாம இங்கிலாந்து ஒரு நாள் தொடருக்கு மட்டும் சேர்த்திருக்காங்க. ஒருவேளை இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் ஹர்திஸ் ராணா சிறப்பாக செயல்பட்டார்னா அவருக்கு சாம்பியன் டிராஃபி தொடரில் ஒருவேளை பும்ரா காயத்தில் இருந்து முழுமையாக குணமடையாம அவர் களம் இறங்கலை அப்படின்னா ராணாவுக்கு வாய்ப்பு கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பதினைந்து பேர் கொண்ட அணி தான் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.